Kallakurichi மாவட்டத்தில் கொத்து கொத்தாக உயிர் பலி வாங்கிய கள்ளச்சாராயம் சம்பவத்தில் சாராய வியாபாரி கோவிந்தராஜ் உள்ளிட்ட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோவிந்தராஜ் மட்டுமல்லாது அவரது மனைவி விஜயா, தம்பி தாமோதரன் ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்களிடமிருந்து 200 லிட்டர் மெத்தனால் கலந்த விஷ சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே Kallakurichi மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக புதிய ஆட்சியராக பிரசாந்த் நியமிக்கப்பட்டுள்ளார். காவல் கண்காணிப்பாளர் சமயசிங் மீனாவும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். புதிய காவல் கண்காணிப்பாளராக ரஜத் சதுர்வேதியும் நியமனம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. மேலும் கள்ளச்சாராய உயிரிழப்பு வழக்கு உடனடியாக சிபிசிஐடி பிரிவுக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.